அடடா இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சேன்னு தெரிஞ்சால் வருத்தப்படுவீங்க ஸோ நொங்கை வச்சு இவ்வளோ டேஸ்டான ரெசிபி செய்ய முடியுமானா ஆச்சரியமாக தாங்க இருந்துச்சு அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டான ஹெல்த்தியான ரெசிபி தான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன் ஸோ இந்த நொங்கு பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் டைமில் ரொம்பவே விலை கம்மியாக கிடைக்கிது இதோட தோள்களை இந்த மாதிரி சீவிட்டு இப்படி ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டா அப்பப்போ வேறு லெவல் தான் சொல்லணும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஸோ வாங்க இந்த டேஸ்ட்டான ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம் ஸோ உடம்புக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய அவ்வளோ ஒரு ரொம்ப ஹெல்த்தியான இந்த நொங்குப்பாலை வந்து எப் எப்படி செய்யலான்னா ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு வந்து நொங்கு வாங்கிக்கணும் நொங்கு வந்து எப்போயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க நான் வந்து நொங்கு வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன் ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நொங்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு ஏழு பீஸ் கொடுத்தாங்க இந்த ஏழு பீஸையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கலாம் உடனே இது வாங்கின அடுத்த செகண்டே நம்ம செய்யணும் அப்போ அந்த டேஸ்ட் கொடுக்கும் இதில் உள்ள தோள்களை முதல்ல சீவிக்கலாம் ஸோ நொங்கில் எக்கச்சக்கமான பலன்கள் இருக்குன்னு தான் சொல்லணும் ஆனால் நிறைய பேர் வந்து ஆனால் இந்த நொங்கில் இவ்வளோ ஒரு டேஸ்டான ரெசிபி செய்யுறது தெரியாது ஸோ இப்போ ஒரு அரை லிட்டர் பால் வந்து நல்லா திக்காக காய்ச்சிக்கலாம் இந்த பாலை வந்து காய்ச்சும் அந்த நுரையெல்லாம் இல்லாமல் நல்லா வந்து கரண்டியை வச்சு கிண்டி விட்டு அந்த மாதிரி காய்ச்சிக்கலாம் ஸோ இப்போ நம்ம வந்து நொங்கில் உள்ள அந்த மேல் தோலை மட்டும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடலாம் நொங்கு வந்து கல் நொங்கு இலச நொங்குன்னு ரெண்டு இருக்கும் ஸோ நீங்கள் ரொம்ப நொங்காகவும் வாங்கக்கூடாது அதே டைம் ரொம்ப இலசாகவும் வாங்கிடக்கூடாது தான் வந்து இந்த தோலை வந்து சீவிட்டு நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அதனால நார்மலான நொங்கு சுளை இருக்கும் அதில் பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணியும் இருக்கும் அந்த ஒரு மிதமான இலசாக இருக்கும் அந்த மாதிரி நொங்கு வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கணும் ஸோ இதில் வந்து அந்த தோள்கள் எல்லாம் சீவிட்டு நம்ம ஒவ்வொரு நொங்காக எடுத்து வச்சுக்கலாம் ஸோ இப்போ பால் வந்து நல்லா காய்ச்சி எடுத்துடலாங்க இந்த மாதிரி வந்து திக்காக வந்து சுண்டை வந்து கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் காய்ச்சி வந்து கிளறி விட்டு எடுத்துருங்க ஸோ இந்த அரை லிட்டர் பால் அப்படியே இருக்கட்டும் ஸோ பொட்டாசியம் சத்து கால்சியம் சத்து இரும்பு சத்து மிக்க இந்த நொங்க வச்சு தான் நம்ம இந்த ரெசிபி செய்ய போகிறோம் பாருங்கள் பார்க்கும் போதே வேறு லெவலாக இருக்குது இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும் இப்போயே சாப்பிடலாம் போல இருக்குது இருந்தாலும் இதை ஒரு செம்ம டேஸ்ட்டான ஒரு அல்டிமேட்டான ரெசிபி செய்ய போகிறோம் இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சப்ஜா விதைகளை கொஞ்சம் ஊற வச்சிடலாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து சப்ஜா உதைகள் வந்து ஊற வச்சுருங்க ஊற வச்சோன்னு பார்த்தீங்கன்னா சப்ஜா விதைகள் வந்து உடம்புல உள்ள சூட்டை அத்தனையும் தணிக்கக்கூடிய ஒரு பவர் இருக்குது ஸோ இப்போ இந்த டேஸ்டான நொங்கு பால் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம பாலை வந்து சேர்த்துக்கலாங்க பால் சேர்த்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கப்பு பால் திக்காக காய்ச்சியாச்சு அது சேர்த்தாச்சு ஒரு நாலு பெரிய நொங்கு சுலைகளை இதில் வந்து நான் போட்டு பிளண்ட் பண்ண போகிறேன் இந்த மாதிரி பிளண்ட் பண்ணும்போது போது நல்லா இருக்கும் இதில் சக்கரை வந்து தேவையான அளவு சேர்த்துக்கலாம் ஐஸ் கியூபு சேர்த்துக்கங்க ஸோ இப்போ நல்லா பிளண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கும் ஃபஸ்ட்டு சப்ஜா விதைகள் கப்பில் போ அதாவது சப்ஜா விதைகள் பாருங்கள் நல்லா பஃபியாக ஊறி வந்திருக்குது இதில் தான் நம்ம ஐஸ் க்யூப்பு போட்டுக்கிறோம் நெக்ஸ்ட்டு ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம வந்து இந்த நொங்கு வந்து ஒரு ஒரு மூணு நாலு நொங்கு வந்து பொடிசாக கட் பண்ணி சாப் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க ஸோ இதோட சேர்த்து இந்த நொங்கு பாலை சாப்பிட்டா அப்பப்பா தேவாமிரத மாதிரி இருக்குங்க ஏன்னா நொங்கையும் வந்து பாலை நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம் ஸோ அவ்வளோதாங்க ரொம்ப டேஸ்ட்டான நொங்கு பால் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு ஸோ இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் லைட்டாக கூலிங்கில் வச்சு உங்கள் பசங்களுக்கு இந்த வெயில் காலத்தில் சம்மர் சீசனில் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான் இனிமேல் நொங்கு வாங்கினா இந்த ரெசிபி தான் கேட்பாங்க இனிமேல் சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய நொங்கை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எப்பவும் ஒரே மாதிரி சாப்பிட்டு அப்புறமே இந்த மாதிரி வித்தியாசமான நொங்குபால் ரெசிபியை செஞ்சு உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்கள அசத்துங்க அது மட்டும் இல்லைங்க எப்பவும் நொங்க வாங்கி ஒரே மாதிரி சாப்பிடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான நொங்குபால் வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கங்க தேங்க்யூ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்